Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் கார சட்னி தாங்க பார்க்க போகிறோம். கார தக்காளி சட்னி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காஷ்மீர் ரெட் சில்லி ஒரு மூணு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு நாலஞ்சு குண்டு மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா வறுந்து வரட்டும். பூண்டெல்லாம் நல்லா வறுந்து வரட்டும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரணும். கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க, ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் புளி துண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ புளி பீஸை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து விட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நான் பழுத்த தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் தக்காளியவை. இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக்கு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னா பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடி சேர்த்துட்டு இது நல்லாவே வதக்கி விடுங்க. இது இன்னுமே கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா முழுமையாக ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதை நல்லா ஆற வச்சு நம்ம எடுக்க போகிறோம். இப்போ இதை ஆறி வந்த உடனே நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி சாரில் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறோம். எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான ஒரு தக்காளி கார சட்னி ரெடி பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, வடை எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். பஜ்ஜிக்கு சாப்பிட்டிங்கனாக்கா வேறு லெவலில் இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.